வெள்ளரி பழம் போல். இதுக்கு யாருமே விளக்கம் கொடுக்கலீங்க. எல்லா பழமும் தான் விழுது, தானா கனிந்து விழுகின்ற மரத்திலிருந்து தானாக கனிந்து விழுகின்ற பழம் போல் நம் மனம் இருக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் துறவு என்று உபனிஷதம் சொல்லி கீழே சொல்கிறது. இந்த வெள்ளரி பழம் போல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் காஞ்சி பெரியவர், மகா பெரியவர், அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. சூப்பர் விளக்கங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லையா? அவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? எந்த பழத்தையும் சொல்லாமல் உபனிஷதம் ஏன் வெள்ளரி பழத்தை சொன்னது என்றால், எல்லா பழமும் மரத்திலிருந்து பழுத்து விழுகின்ற பொழுது காம்பு பழத்தை விடுதலை செய்யும். எல்லா மரமும் காம்பு பழத்தை விடுதலை செய்யும். எல்லா மரத்திலும் இதுதான் நடக்கும். ஆனால் வெள்ளரி பழம் இருக்கு இல்லையா, அது கீழே கிடக்குமா? பழுத்திருச்சுன்னா காம்பிலிருந்து அது தன்னை விடுதலை செய்து கொள்ளும். எது தெரியுமா துறவு? மற்றவர்கள் நம்மை விடுவது அல்ல துறவு, நாம் மற்றவர்களை விட்டு விலகுவதற்கு பெயர்தான் துறவு.